அதே பொறுத்து வந்து மத்திய அரசு எந்த திட்டமே கொடுக்காம முட்டுக்கட்டை போட அந்த வேக தடைகளும் தாண்டி நம்பர் ஒன் மாநிலமா நாங்க தமிழகத்தை முன்னேற்ற எந்த திட்டத்தை முட்டுக்கட்டை போட்டாங்கன்னு சொல்லணும் தெளிவா பேசலாம் தெளிவா பதில் சொல்றாங்க எந்த திட்டத்தை இப்ப நூறு நாள் நூத்தி நாள் போனா அதுக்கும் போராட்டம் நடத்துறாங்க அது என்ன சொல்லியிருக்காங்க எந்த இடத்துல பணி நடக்க வேண்டுமோ அந்த இடத்துல பணி நடப்பதை நாங்கள் கண்காணித்து அந்த பணியை நடப்பதற்கு ஏதுவாக நிதி வழங்குகிறோம் சொல்றாங்க அதுல அறுபது நாற்பதுன்னு சொல்லியிருக்கிறாங்க வேற என்ன தவறாக சொல்றாங்க சொன்னதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால் அதை சிறப்பாக செயல்படுத்தினால் மாநிலம் சிறப்பாக இருக்கும் நீதிபதி என்ன வந்து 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 அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசு அவர் இந்த சங்கர் குற்றச்சாட்டு வச்சு வந்து இது வீடை படைச்சு உள்ள போய் அரெஸ்ட் பண்ணாங்க அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆனா அவர் கொடுத்ததை வந்து அவங்க வந்து பதில் வந்து அதுக்கு சரியான பதில் அவங்க கொடுக்கும் செய்த காரியம் தவறு என்று சுட்டி போது நீங்கள் எதற்காக செய்தீர்கள் அந்த கருத்தை வந்து நீதிமன்றத்தை பதிவு செய்ய

அவருக்கு அவருக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வருவதை வச்சு அவருடைய எதிர்கால ஏன்னா எனக்குன்னு ஒரே கஸ்டமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸும் அதிகமாக கிடையாது அப்போ எனக்கு வந்து கூட்டத்தில் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு பலருக்கும் கிடைத்திருக்காது அவரீதமான கூட்டங்கள் வந்திருக்கு அதுக்கு பிறகு பலமுறை பல பிரச்சாரங்கள் வந்து நான் சேர்ந்து இயக்கத்திற்காக பிரச்சாரம் செய்யும் போதும் அதை விட பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்துருக்கின்றேன் ஆனால் கூட்டங்கள் வருவதெல்லாம் மாக்காக மாறி இருந்தால் ஒவ்வொரு முறையும் நான் பிரச்சாரம் செய்த கட்சி தான் வெற்றி வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னா நடக்கலை ஸோ கிரவுட் வெல்கம் யாருக்கான கவர் நாளைக்கு ரஜினி சார் போனால் இதோட பெரிய கூட்டம் அஜித் குமார் போனால் அதோட பெரிய கூட்டம் கூட்டம் வரதான் செய்யும் நடிகரை வந்து தெருவில் பார்க்காதவர்கள் நான் வந்து அடிக்கடி போகிறேன் நான் அடிக்கடி போகிற என்னைக்கே பார்க்க இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா என்றுமே மக்களை சந்திக்காதவர்கள் செல்லும் போது எவ்வளோ பெரிய கூட்டம் வரும் அது கூட வர்றது நியாயம் தானே அது கூட்டம் வராட்டிதான் பொறுப்புகளை போட்டியும் நிலவுது அது வந்து அது வந்து அந்த கட்சியில் கேட்கணும் இதுக்கு எனக்கு சம்மந்த அந்த கட்சியில் போட்டி நடக்குது போட்டி நடக்கலை அஜிதா பிரச்சனை என்ன சார் நினைக்கிறீங்க இதெல்லாம் எனக்கு பதில் சொன்ன அவசியம் ஒருத்தரையும் வந்து தேர்தல் காலத்தில் வரும்போது ஒவ்வொருத்தரும் பி டீம் ஆயிடுவாங்க சி டீம் ஆயிடுவாங்க டி ஆயிடுவாங்க என்ன டீம்ன்றது வந்து சரியாக கூட்டணி அமைந்த பிறகு யார் யார் டீம்னு தெரியும் அப்போ வந்து நம்ம அதை பத்தி பேசுவோம் யாரு விஜய் வந்து எந்த கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யார் சொன்னா வாய்ப்பு இருக்குதா அவரு தான் முதலமைச்சர் அவனு புதுக்குழுவே சொல்லிட்டாருங்க அப்புறம் மற்றவங்களாம் இவருக்கு வந்து கீழே இருப்பாங்களா எப்படி இருப்பாங்க என்ன கருத்து கேட்டால் நிச்சயமா யாரும் வந்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விஜயோட கூட்டின்னு வைக்க மாட்டாங்க என்னுடைய கருத்து அதிமுக வந்து பழையபடி ஒன்று கொடுப்பான் அதுக்கு ஒன்றுபட்டால் சிறப்பாக இருக்கும் என்ற கருத்தை நான் பலமுறை சொல்லிவிட்டேன் அது என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம் வெள்ளறிக்கை கொடுத்து இது ஏற்கனவே செய்கிறேன் என்று சொன்னவர்கள் செய்யவில்லை என்ற ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஏடிஎம்கே கால ஆட்சி காலத்து இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி செய்யல நாங்கள் சொன்னது இதெல்லாம் செஞ்சுட்டோம்ன்றது கொடுத்தா தென் இட் பி க்ளியர் ஃபார் ஆலோ பஸ் ஒன்றும் ஓல்ஸ் காண்ட் உல்ஸ் காண்டை இது இப்படியே வந்து சொல்கிறதுக்காக செய்தி சொல்றது நான் தெற்காசிதுஜில் நீங்க போயிட்டுறா ஒரு தகவல் தரேன். தகவல் பரвоз காரணம் என்னன்னா தென்காசி தெற்காசிதுஜில் வந்து நின்று என்ன என்ன பொறுது வரைக்கும் மனசாட்சி குற்றப்பட்டு சிறப்பாக சேவை செஞ்சிக்கிட்டு எனக்கு தெரியும். அதனால அது வந்து மக்கள் வந்து திரும்பி விரும்புகிறார் ಅಂತ சொன்னா என்ன சொல்லணும்? என்ன நடக்குதுன்னு தெற்காசில? அதுக்கப்புறம் நான் முடிyorum. தமிழகத்துல பா வளர்ச்சி என்ன சிறப்பாக தான் இருக்குங்க. சிறப்பாக எப்படி சொல்றேன்னா பேசிக்காவே மக்கள் வந்து எப்படி நான் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு தேசம் என்ற முதலில் பார்க்க வேண்டும் அதான் சொல்றேன் இப்ப பேசும்போது ஏன்னா இது வந்து கபடி அங்க நடக்குது நம்ம வந்து நீங்க பிரசனை இங்கே சொல்றேன் ஒரு தேசத்தின் ஒற்றுமை தேசம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் வினியர் வெரி குட் லீடர் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை வைத்துக்கொண்டு கொண்டு இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் நம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் அதனால ஐயா ஐயா நாங்க இருந்தா இங்க வந்திருக்கேன் அதனால இந்த தலைவரை வைத்துக்கொண்டு கொண்டு நம் தேசத்தை முதன்மை எடுத்துக் கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கும் போது அனைவரும் ஒன்றாக சிந்தித்து

அது வந்து சரி மா அந்த பாரதகுர வந்து கோரிக்கை வச்சு அது செய்ய நடவடிக்கை பேட்டா இந்த சைடு உள்ள அந்த விசாயங்களை வந்து கண்டிப்பா கேண்டி பதன வந்து கேட்டிட்டு தனே ஒரு மாவுட்ட என்ன பண்ணனும் என்ன பண்ணனும்னு கேட்டிட்டு அதுபடி வந்து நிச்சயமா சரி ஓகே சார் थैंक यू சார் சட்ட மூலக்கு அதிகமா இருக்கு போதை பழக்கவட்ட அதிகமா இருக்கு இல்ல போதைனால தான் சட்ட மூலக்கு வந்து பேசிக்கலா வந்து நான் காவல்துறையை வந்து குறைய சொல்ல மாட்டேன் ஏன்னா இந்த போதை வந்து நிறைய வந்துருச்சுன்னா கண்ட்ரோல் இல்லாத அளவுக்கு போயிருச்சுனா அது வந்து முதலமைச்சர் வந்து அதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்து காவல்துறைக்கு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பதான் அது வந்து கட்டுப்படுத்த ரெண்டாவது இளைஞர்கள் முதல்ல சொல்றோம் இளைஞர்கள் உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று நம்ம வந்து பள்ளிக்கூடத்திலும் சரி கல்லூரியிலும் சரி இதையும் அவங்க சொல்லிக் கொடுக்கணும் ஏன்னா திசை திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகம் டுடே தி டெக்னாலஜி டெவலப்மெண்ட் மட்டும் இல்லை கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் ஆகி போச்சு நாங்கள் படித்த காலத்தில் வந்து சில விஷயம் பார்க்கவே முடியாது இப்போ அனைத்தையும் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக இன்றுள்ள இளைய சமுதாயம் இருக்கிறது எது நல்லது எது கெட்டதுன்னு சொன்னா கூட இன்னைக்கு அவங்க கேட்குற நிலைமையில இல்லை கதவை தட்டி தான் உள்ளவான அப்பாட்ட சொல்கிற காலங்கள் எங்கள் அப்பாட்டை நடந்திருக்கோம் நடக்காது இப்போ காலங்கள் மாறிடுச்சு கல்ச்சரல் எக்ஸ்போஷன் நம்ம எப்படி கொண்டு போனோம் இளைஞரை வழிநடத்துவதற்கு சித்தித்து செயல்பட வேண்டும் ஆனால் இந்த போதை கலாச்சாரத்தை வந்து யாரையோடு வேற வேண்டும் என்று சொன்னால் ஸ்டிக்டர் லாஸ்